அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய chola poori channa masala. இது எப்பயாச்சும் நம்ம ஹோட்டலுக்கு போனால் தான் சோளா பூரி சாப்பிடுவோம். ஸோ நம்ம வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறத ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம சன்னா மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஆயில் விட்டுக்கோங்க ஒரு கடாயில். ஆயில் சூடு வந்ததும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை ஒன்று போட்டுக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி நறுக்கி உள்ளே சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வறுத்து கொடுங்க. பாருங்கள், பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு மசாலா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிரியா நாட்டில் பார்க்குறீங்க, ஸ்ரீலங்காலன்னு பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், காஷ்மீரி சில்லியும் ஆர்டினரி சில்லியும் சேர்ந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வீட்லேயே நம்ம குழம்பு பொடி அரைச்சி வைப்போம்ல, மல்லியில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மல்லி கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் இதுக்குள்ளே டேஸ்ட்டே கொடுக்கக்கூடியது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா chana masala. Every brand chana masala கடையில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி அதில்னு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம டொமேட்டோ பியூரி, தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா மசாலா வேகட்டும். இப்போ டேஸ்ட்டுக்காக வேண்டி நம்ம டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இது இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சமாக வெள்ளைக்கட்டி அல்லது கால் டீஸ்பூன் ஜீனி போட்டுக்கோங்க. ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். அப்போ தான் ரெஸ்டாரண்ட் அந்த டேஸ்ட் வந்து நம்மளால் ரீச் பண்ண முடியும். இப்போ வாங்க, மசாலாலாம் வெந்து வந்துருச்சு. நம்ம கடலையே உள்ளே சேர்த்துக்கலாம். அதாவது சன்னா இருக்குல்ல, இது நாலு மணி நேரம் ஊற வச்சு விசிலில் அஞ்சு நிமிஷம் அஞ்சு விசில் விட்ருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கிட்டேன். அதையும் வேக வச்சுட்டு ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு தாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. இப்போ வந்து நம்ம மேலே வந்து சன்னா மசாலா கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு சேர்த்து மூடி போட்டுக்கலாம். நான் கடலையிலேயே உப்பு போட்டுட்டேன், அதனால் உப்பு போடலை. மாசாலா பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகான சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது பராட்டா, சப்பாத்தி, ரோட்டி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பூரிக்கு மைனாக நான் செஞ்சுருக்கிறேன். Thank you for வாட்சிங்.